திண்டுக்கல் மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க குடும்ப அட்டைதாரர்களுக்கு டோக்கன்கள் 3/1/2025 முதல் வழங்கப்பட உள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி IAS அவர்கள் தகவல். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கலுக்கு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரையுடன் ஒரு முழு கரும்பு அனைத்து நியாய விலை கடைகளிலும் வழங்க தமிழ்நாடு அரசால் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புகள் பெறுவதில் புகார்கள், குறைபாடுகள் ஏதேனும் இருப்பின் அதனை திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அமைந்துள்ள கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி 04512460097 என்ற எண்ணிற்கும், மாநில அளவில் புகார்களை கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் 1967 மற்றும் 1800 425 5901 ஆகிய எண்களிலும், சென்னை இயக்குநர் அலுவலக கட்டுப்பாட்டு அறை 044 2859 2828 என்ற தொலைபேசி எண்களிலும் குடும்ப அட்டைதாரர்கள் தெரிவிக்கலாம். தகுதியுள்ள அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட உள்ளதால் குடும்ப அட்டையில் உள்ள குடும்ப உறுப்பினர்களில் எவரேனும் ஒருவர் நியாய விலைக் கடைக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நியாய விலைக் கடைகளில் நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அவர்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கப்பட உள்ள தேதி, காலம், நேரம் குறிப்பிட்டு டோக்கன்களை 3/1/2025 முதல் வழங்கப்பட உள்ளது. ஒவ்வொரு தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாள் நேரத்தின்படி நியாய விலைக் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்புகள் பெற்றுக்கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி IAS அவர்கள் தெரிவித்துள்ளார்.